ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்களை அஸ்ட்ரோரும். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஏழாவது படலமாக கரிக்குருவிக்கு இறைவன் உபதேசம் செய்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஏழாவது படலம். இறைவன் சொக்கநாதர் மதுரையிலே பிறந்த கரிக்குருவிக்கு உபதேசம் செய்கிறார். அதை படலமாக நாற்பத்தி எட்டாவது படலமாக திருவிளையாடல் புராணத்திலே வருகிறது. அதைத்தான் நாம் இந்த பதிவில் இன்று பார்க்க போகிறோம். ராஜராஜ பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு வயோதிகமாகிவிட்டதால் தனது மகனான சுகுணபாண்டியனுக்கு மணிமுடி சூட்டி மன்னனாக்குகிறான். அங்கே சுகுணபாண்டியனும் மதுரையை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்போ மதுரையிலே முற்பிறவியிலே செய்த பாவத்தால் மறுபிறவியிலே ஒருவன் கரிக்குருவியாக மதுரையிலே பிறக்கிறான். அந்த கரிக்குருவியானது மதுரையிலே அங்கெங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. மரத்திலே உட்காரும் பொழுது கரிக்குருவி என்பது ஒரு சிறிய பறவை. இதைவிட பெரிய பறவைகள் காக்கா, கழுகு, புறா போன்றவைகள் இந்த கரிக்குருவியின் தலையிலே கொத்தி கொத்தி அதன் தலையை புண்ணாக்கி விடுகிறது. கரிக்குருவிக்கு தலை ரணமாகி ரத்தம் அடிந்து சீலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கரிக்குருவி பார்க்குது, இனிமேல் நம்ம மதுரையில் இருந்தால் நமக்கு சரிப்படாது, நாம் மதுரைக்கு கிழக்கே இருக்கும் காடுகளுக்கு சென்று அங்கே கொண்டு அங்கே போய் வசித்து கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி மதுரைக்கு அருகிலுள்ள காடுகளிலே காடுகளிலே போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்கு. ஒரு முனிவர் வருகிறார். அவருடன் அவருடைய சீடர்களும் வருகிறார்கள். இந்த கரிக்குருவி உட்கார்ந்திருந்த மரத்திற்கு கீழே அமர்ந்து சீடர்களுக்கு பல உபதேசங்களை சொல்கிறார். அதில் மதுரை மாநகரில் மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே அருள் பாவித்து கொண்டிருக்கும் சொக்கநாதரை பற்றியும் அவருடைய சிறப்புகள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இதை மரத்தின் மேலிருந்த கரிக்குருவி கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
ஆகா, நாமும் போய் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் அருள் பாவித்து கொண்டிருக்கும் சொக்கநாதரை போய் பார்த்து வழிபட்டு வந்தால் நமக்கும் விமோச்சனம் கிடைக்குமே அப்படிங்கிறது அப்படின்னு எண்ணி மதுரையை நோக்கி பறந்து வருகிறது. மதுரையை வந்து அடைஞ்சாச்சு. அப்படியே மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே போயாச்சு. மீனாட்சி அம்மன் கோவிலிலே பொற்றாமரை குளத்திலே தன்னை முக்கி நீராடி கொள்கிறது. அங்கே அன்னை மீனாட்சியையும் இறைவன் சொக்கநாதரையும் வழிபடுது. எத்தனை நாள்? ஒரு சரியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் குளத்தில் பொற்றாமரை குளத்தில் குளிக்கும், மீனாட்சி அம்மனை பார்த்து வணங்கும், சொக்கநாதரை பார்த்து வழிபட்டு வரும். இப்படியே தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அன்னை மீனாட்சி பார்க்கிறார், சுவாமி, இந்த கரிக்குருவி ஏன் நம்மளை தினமும் பொற்றாமரை குளத்தில் நீராடி நம்மளை வணங்கி வருகிறது, இதற்கான காரணம்தான் என்ன அப்படின்னு மீனாட்சி கேட்குறா. அதற்கு சொக்கநாதர், இந்த கரிக்குருவி முன் பாவத்திலே ஒரு மகா பாதகனாக பிறந்து பழிச்சொல்லுக்கு ஆளாகி மிகப்பெரிய பழிபாவங்களை செய்து கொண்டிருந்தான். அதன் பயனாக இந்த பிறவியிலே கரிக்குருவியாக பிறந்திருக்கிறான். இப்போ நம்மளை வந்து வழிபட்ட காரணத்தினால் அவனுக்கு விமோச்சனம் ஏற்பட போகிறது. நானும் இந்த கரிக்குருவிக்கு உபதேசத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு கரிக்குருவியை ஒரு மரத்து மேலே உட்கார வச்சு நல்ல பல யோதனையை போ போதனைகளையும் உபதேசங்களையும் செய்கிறார். இந்த கரிக்குருவி மீண்டும் பழைய அதாவது மனிதனாக மாறி பழைய உருவிற்கு மாறி தனது ஊருக்கு சென்று விடுகிறது. இந்த கரிக்குருவி இறைவனால் உபதேசம் செய்ததால் செய்யப்பட்டதால் கரிக்குருவிக்கு சாப விமோச்சனம் ஏற்படுகிறது. இதுவே திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஏழாவது படலமாக இறைவன் சொக்கநாதர் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.